அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Vellum Sol, நான் உங்கள் மாணிக்கராஜ். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறேன். உங்களை சந்திக்கிறது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. கொஞ்சம் வேலைகள், கொஞ்சம் என்ன சொல்றது, சொந்த வேலைகளாக கொஞ்சம் கொஞ்சம் தடமாறிட்டேன். இனிமேல் சரியா வந்துடும்னு நினைக்கிறேன். சரி, அது போகட்டும். இன்னைக்கு நாம பார்க்க போற புத்தகத்தின் பெயர், அதை பார்க்கறதுக்கு முன்னாலே இந்த புத்தகம் என் கையில எப்படி வந்துச்சுன்றது நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு நாள் என்னுடைய பள்ளித்தோழரும் எழுத்தாளருமான திரு செல்வேந்தர் அவர்களுக்கு நான் ஒரு அலைபேசி பண்ணியிருந்தேன். நான் வேற ஏதோ ஒன்று விஷயம் பேசுறதுக்காக அவரை கூப்பிட்டுருந்தேன். அப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது சொன்னாரு, இந்த மாதிரி உங்களுக்கு உனக்கு வந்து காலச்சுவடு பதிப்பகத்தில் லகரம்னு ஒருத்தர்கிட்ட பேசியிருக்கேன். அவங்க வந்து மாதம் பத்து புத்தகங்கள் வெளி வெளியிடுறாங்க. அதுல ஒரு புத்தகம் உனக்கு இலவசமாக அனுப்புவாங்க. அந்த புத்தகத்தை நீங்க வந்து என்ன செய்யணும், அதை மதிப்புரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொன்னேன். நான் சரின்னு உடனே சரின்னு சம்மதம் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் லகரம்ன்றவர் வந்து உங்கள்கிட்ட பேசுவாரு அப்படின்னாரு. எனக்கு லகரம் சொன்னோடனே என்னடா லகரம் லகரம் இது பேரான்னு கேட்டேன். ஆமா நீ பேசு அப்படின்ட்டு அலைபேசிய அழைச்சிட்டாரு. நானும் என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். திடீர்னு ஒரு ஒரு அழைப்பு வருது. எடுத்தோம்னா நான் லகரம் பேசுறேனே அப்படின்னு சொல்லி பேசினாப்ல. நாங்கள் ரெண்டும் பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு என் பயணம் அப்படின்னு அசோகமித்திரனுடைய புத்தகத்தை உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க விரைவில் அதை படிச்சுட்டு எனக்கு ஒரு மதிப்புரை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. நான் சரி தம்பி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிட்டு இருக்கும்போது எனக்கு சின்ன ஒரு ச ஒரு சந்தேகம் தம்பி, நீங்க கொஞ்சம் எனக்கு சரி பண்ணி விடணும். என்னண்ணே அப்படின்னாரு. இந்த மாதிரி உங்க பேர் என்ன தம்பி, லகரம்னு பேரே உங்க அப்பா அம்மா வச்சாங்களா இல்லை நீங்களும் வச்சுக்கிட்டான்னு கேட்டேன். இல்லை இல்லை, என் பேர் வந்து சிவசங்கர் தான். நான் தமிழ் மேல் கொண்ட பற்றாலும் தீராத முகத்தாலும் நான் வந்து என் பேரை சிவசங்கர்ன்ற பேரை லகரம்னா மாத்திக்கிட்டேன் அப்படின்னாரு. அந்த தம்பி மூலமாக தான் எனக்கு இந்த புத்தகம் என் கையில வந்துச்சு. அற்புதமான அந்த தம்பிக்கும் மாய குரல் கொண்ட அந்த தம்பிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கிறேன். இப்போ நாம புத்தகத்துக்குள்ள போலாம். புத்தகத்தின் பெயர் என் பயணம். இந்த என் பயணம் புத்தகத்தை எழுதுனது அசோகமித்திரன். இணையில்லாத அசோகமித்திரன் சொல்லலாம். அவர் எழுத்துக்கு அவர் மட்டும்தான் இணை. அந்த மாதிரி ஒரு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு அசோகமித்திரன். ஜெகதீசன் பாலாம்பரன் பெற்றோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இவர் செக ஆந்திர மாநிலத்துல செகந்திராபாத்ல பிறந்திருக்கிறாரு. அங்கதான் இவர் பள்ளி படிப்பை முடிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தை இவர் தந்தை இவருடைய இறப்புக்கு பிறகு இவங்க வந்து சென்னையில குடியேறியிருக்காங்க. இவரு கணையாழி என்ற மாத இதழில் பல ஆண்டுகளை பணியில் இருந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு முதல் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் எழுதியிருக்கிறாரு. சிறுகதை, குறுப்புதினம், புதினம், கட்டுரை, விமர்சனம், சுய அனுபவ பதிவு இப்படி அறுபத்தி நான்கு நூலுக்கு மேலே எழுதியிருக்கிறாரு. பல இந்திய மொழிகளிலும் ஐரோப்பிய மொழிகளிலும் இவருடைய புத்தகங்கள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இவரது நூல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அப்பாவின் சிநேகிதம் என்ற சிறுகதை தொகுப்புக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கு. இவரு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்மளை விட்டுட்டு விண்ணுலகத்துக்கு தன்னுடைய எண்பத்தி ஆறாம் வயதுல சென்று விட்டார். இந்த புத்தகம் ஒரு கட்டுரை தொகுப்பு, பதினாலு சிறு தலைப்புகளோட கட்டுரை இருக்கு.
ஒரு கலந்துரை ஒரு கலந்துரையாடல் இருக்கு, நான்கு பேட்டிகள் இருக்கு. இவை அனைத்துமே நம்மை போன்ற வாசிப்பாளர்களுக்கு அறுசுவை விருந்துதான். தீபம், திசைகள், தீர்த்தருகிற தமிழ் மன்றம், அமுத சுரபி போன்ற இதழ்களுக்கு எழுதிய கட்டுரைகளுடைய தொகுப்பு தான் என் பயணம் என்னும் இந்த நூல். மேலும் எழுத்தாளருடைய எழுத்து, அவரின் சிந்தனையும் நம்ம ஆக்கிரமிப்பதை நம்மால தவிர்க்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. நாம் ஒரு மாதிரி வசியம் செய்யப்பட்டது போல நம்ம உணர்வோம். எழுத்தாளருடைய முதல் கட்டுரையே தன்னுடைய முன்மாதிரியான அயல்நாட்டு எழுத்தாளர் சார்லஸ் டிக்கன்ஸும் மற்றும் கல்கின்னு குறிப்பிட்டிருக்காரு. மேலும் அவர் ஒரு இடத்துல எழுதுறாரு, ஒரு கட்டுரை எழுதுறாரு, மனிதர்களின் நடுவில் நான் இருக்கிறேன், நான் எழுதுகின்ற எழுத்தை நான் புரிந்து கொள்ளும் வகையில புரிந்து கொண்டு வாசிக்க ஒரு வாசகனாவது இருப்பான் என்றுதான் நான் எழுதுறேன். மனித மனநிலை என்பது ஓயாமல் ஊசாடி ஊசாடி கொண்டிருப்பதுதான் அப்படின்றது என்னுடைய அனுபவம். அதனால் இரு அடுத்தடுத்து வரும் வாக்கியங்கள் கூட அந்த ஊசலாட்டத்தை பிரதிபலித்தால்தான் எழுத்து உண்மையானதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இந்த வரிகளை நான் திரும்ப திரும்ப படிச்சு படிச்சு அப்படியே புலகாங்கி அடைஞ்சிட்டேன். எவ்வளவு துல்லியமா அவர் எழுதுறாருன்னு பாருங்க. இந்த வரிகள்ல எவ்வளவு உயிரோட்டம் இருக்குன்னு அதை நீங்க திரும்ப திரும்ப அதை வாசிச்சு அனுபவிச்சா மட்டும்தான் புரியும். இந்த கட்டுரையில தன்னுடைய அனுபவத்தை தான் என் பயணமாக எழுதுகிறார். அவருடைய செகந்திராபாத்தின் வசித்த நாட்களை நம் கண் முன்னால காட்டியிருக்கிறாரு. நானும் செகந்திராபாத் போயிருக்கேன். ஆனா அவர் சொல்ற செகந்திராபாத் ரொம்ப பழமையானது, அது நான் பார்த்ததில்லை. அவரு செகந்திராபாத் இருக்கும்போது ஒரு மே மாத செகந்திராபாத்தை பத்தி எழுதியிருப்பாரு. அதுவும் ரெண்டாம் உலக போர் முடிந்து விட்டதுன்னு அறிவித்த போது அந்த அப்ப இருந்த அந்த மே மாத செகந்திராபாத், அப்போ போர் நடந்த மாதங்கள், அந்த காலகட்டங்கள் எவ்வளவு கொடுமையானதுன்னு எழுதியிருக்காரு பாருங்க. நினைச்சாலே நமக்கு பயமாகவும் பதட்டமாகவும் இருக்கும். போர் முடிஞ்சிருச்சு, இந்தியாவுக்கும் விடுதலை கிடைச்சிருச்சு. ஆனா ஆந்திர மாநிலத்துல சுதந்திர கொண்டாட்டத்தை கொண்டாட வேண்டிய நிர்பந்தம் இல்லை. ஏன்னா அது நிஜாமுடைய சமஸ்தானம். அந்த சமஸ்தானம் பாகிஸ்தானோட போய் சேர்றதா அவரு அறிவிச்சிருந்தார். நிஜமாவே அறிவிச்சிருந்தார். செகந்திராபாத் எங்க இருக்கு, பாகிஸ்தான் எங்க இருக்குன்னு பாருங்க. செகந்திராபாத்தை கொண்டு போய் பாகிஸ்தான்ல சேர்க்க போறோம்னா இந்தியாவே பதறிச்சு. அது என்னன்னு நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். அனைத்தும் நாம கேள்விப்படாத, முக்கியமா நான் கேள்விப்படாத சுவாரஸ்யமான தகவல் தான். அவருடைய மயக்கும் எழுத்துல நம்மளை எழுதி எழுதி மயக்கியிருப்பாரு. தவறாம படிச்சிருக்க. நீங்க நம்புங்க, இந்திய நாட்டுக்குள்ள கடவுச்சீட்டு என்னும் பாஸ்போர்ட் பயன்படுத்தியிருக்காங்க. உதாரணமா ஒரு நாள் ஹைதராபாத்ல இருந்தோ அல்லது செகாபாத் செகந்திராபாத்ல இருந்தோ சென்னைக்கு வரணும்னா கடவுச்சீட்டு இருக்கணும். அதற்குரிய சரியான காரணத்தை சொல்லிட்டு அனுமதி பெறணும். இப்படி ஏகப்பட்ட இக்கட்டான நெருக்கடியான வரலாற்று செய்திகளை நாம் ரசிக்கும்படியாக சொல்லிக்கொண்டே போகிறார். அதை படித்துவிட்டு கற்பனையாக அந்த காலகட்டத்திற்கு போனால் சிலிர்ப்பாகவும் மலைப்பாகவும் வியப்பாகவும் நமக்கு இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சி அன்னைக்கு கிடையாது. அன்று அனைவருக்கும் மின்சாரமே ஒரு குதிரை கொம்பு தான். இந்த கட்டுரை கடைசியில ஒரு சூஃபி ஞானியுடைய சாபத்தை பற்றி அவிழ்த்திருப்பார். அது ரொம்ப சுவாரஸ்யமாகவும் கொஞ்சம் பரிதாபமாகவும் இருக்கும். அதை நீங்கள் என்னென்னு படித்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். படிச்சிருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு உள்ள இருசக்கர வாகனத்தையும் தற்போது உள்ள காலகட்டத்தில் உள்ள இருசக்கர வாகனத்தையும் ஒப்பிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்போம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அந்த காலத்தில் புல்லட்டுன்னு ஒரு மோட்டார் சைக்கிள் இருக்கும். அந்த மோட்டார் சைக்கிளே ரொம்ப கம்பீரமாக இருக்கும். அதை ஓட்டிட்டு வர்றவங்களுடைய தோற்றத்தையும் அந்த மீசையையும் அந்த மீசைக்குள்ள பேரை பற்றியும் ரொம்ப அழகாக விமர்சனம் பண்ணியிருப்பார். ரொம்ப நல்லா இருக்கும். அதை தயவு செஞ்சு படிச்சு பாருங்க. அப்புறம் அந்த காலகட்டத்திலையும் இப்போ உள்ள காலகட்டத்திலையும் ஒரு ஆபத்தான சாகசமாக நம்ம நினைக்கிறது வந்து மரண கிணறு அல்லது மரண கேணி மற்றும் மரண கோல வித்தின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய கோலம் இருக்கும். உள்ள வந்து உள்ள மோட்டார் சைக்கிளில் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு என்ன செய்வாங்க, ஒரு உச்சத்துக்கு போன உடனே கீழே உள்ள கோலத்தை எடுத்துருவாங்க. ஒருவேளை மரணம் தப்புன்னா அவங்க கீழே அதாவது அதை அதை சுற்றி வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் லேசாக சறுக்கிட்டுனாலும் கீழே தான் விழணும், உயிருக்கு ஆபத்தான விஷயம். அதை பற்றி ரொம்ப சிலாகித்து எழுதியிருப்பாரு. அவசியம் படிச்சு பாருங்க. அசோகமித்திரன் அவர்கள் அடுத்த கட்டளையே ஒரு கேள்வி கேட்டு அது விளக்கம் கொடுத்துருப்பார். அது என்ன கேள்வினா, எழுத்தாளர் என்பவன் யார் அப்படின்னு கேள்வி கேட்டு அது விளக்கம் கொடுக்குறாரு. அந்த விளக்கம் என்னன்னா, ஒருவன் எழுதியதோடு அவன் அவன் பணி முடிவதில்லை, அவனை எழுத்தாளர் என்று யாரும் அழைப்பதில்லை. அவன் எழுதியதை படித்த பிறகு அந்த எழுத்து சின்னதாகவோ அல்லது பெரியதாகவோ வாசிப்பவருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படு ஏற்படுத்தினாதான் அவன் எழுத்தாளர்னு மதிக்கப்படுறான்னு சொல்றாரு. ஒரு கால் சுதேசமித்திரன் அப்படின்ற தலைப்புல ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். ரொம்ப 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 முக்கியமான கட்டுரை, அற்புதமா எழுதியிருப்பார். சுதேசமித்திரன் பத்திரிகை குறித்தும் அதுல பணி செய்தது குறித்தும் அலையோசை பத்திரிகை குறித்தும் பாரதியார் சுதேசமித்திரனை வேலை பார்த்தது குறித்தும் சுதேசமித்திரன்ல தன்னுடைய பங்களிப்பு குறித்தும் அதில் தன்னுடைய புனைபெயர் குறித்தும் சுதேசமித்திரனை விட ஏன் அலையோசை பத்திரிகை ரொம்ப பிரபலமானது அப்படி அப்படின்றத குறித்தும் சுதேசமித்திரனில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் அவர்களுடைய பங்களிப்பு குறித்தும் விழா வரை எழுதியிருக்கிறாரு. அதை பூரா நீங்க படிச்சு படிச்சு தெரிஞ்சுக்கங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா எழுதியிருப்பாரு. பாரதியார் குறித்தும் ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. நான் சொல்ல மாட்டேன், அதை நீங்க படிச்சு பாருங்க, அப்புறம் உங்களுக்கு புரியும். தன்னுடைய அடுத்த கட்டுரையில அசோகமித்திரன் அவர்கள் அமெரிக்க பயணம் குறித்து எழுதியிருக்கிறார். அமெரிக்க நாட்டை குறித்தும் அயோவா நகரம் குறித்தும் எழுதியிருக்கிறார். அவர் எதற்காக போனாரு, ஏன் போனாரு, அவர் மட்டும்தான் போனாரா என்பதெல்லாம் நீங்க படிச்சுதான் தெரிஞ்சுக்கணும். அமெரிக்க முன்னாள் அதிபர்களான நிக்சன் மற்றும் ஜான் கென்னடியுடைய ஒரு பேட்டியை எடுத்து அவர் போட்டிருக்காரு. ரெண்டாவது, ஜான் கென்னடியை பத்தி நமக்கு தெரியாத தகவலை பூரா ஒரு தகவலா ரொம்ப அருமையா கொடுத்துருக்கிறாரு. அதை நீங்க படிச்சு பார்க்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அது போக அமெரிக்காவுடைய தபால் நிலையங்களை பற்றி எழுதியிருக்கிறாரு. அமெரிக்கர்களுடைய அமெரிக்கர்களுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்கிறாரு. அட்டகாசமா அற்புதமா அவருடைய மாய எழுத்துக்கள்ல நம்ம சிக்கி தவிக்காம இருக்கவே முடியாது. மொத்தத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாசிப்பவர்களுக்கெல்லாம் இது ஒரு அறுசுவை விருந்து. அது மட்டும் இல்லாம சிந்தனைக்கு மாபெரும் மருந்து. ரொம்ப அற்புதமா எழுதிப்பார். அந்த கலந்துரையாடல்களும் அந்த என்ன சொல்றது விவாதமும் அவருடைய பேட்டியும் ரொம்ப அற்புதமா இருக்கும். அதெல்லாம் சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அசோகமித்திரனுடைய எழுத்து என்பது ஈடு இணையில்லாத ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு தனித்துவமிக்க கவித்துவமிக்க எழுத்துன்னே சொல்லலாம். அட்டகாசமா எழுதுகிறார். அவருடைய உருவத்துக்கும் எழுத்துக்கும் எந்த சம்பந்தமுமே இருக்காது. அப்புறம் நான் ஒரே ஒரு முறை சென்னையில ரெண்டாயிரத்தி ஒம்போதோ ரெண்டாயிரத்தி எட்டுலயோ ஒரு புத்தக திருவிழாவுடைய புத்தக திருவிழா அவரை பார்த்தவன். ரொம்ப ஒடிசலமான ஒரு எப்போ சிரிச்சுக்கிட்டு முகம், ஒடிசலா ஒல்லியா இருப்பார், ரொம்ப அப்படி மெலிஞ்சு போயிருப்பார். பார்க்கறதுக்கே ஒரு வித்தியாசமான தோற்றமைப்பில் இருந்தாலும் அவருடைய எழுத்தும் அவருடைய சிந்தனையும் யாராலையும் யாருக்கும் இணையில்லாதும் ஈடில்லாத ஈடு செய்ய முடியாத இருக்கும். அற்புதமான புத்தகம். இது அனைவரும் வாசிங்க. வாசிப்பை நேசிப்போம், அதையே சுவாசிப்போம். நன்றி, வணக்கம்.